Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, KFC சைட்லேருந்து ஒரு சில ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங்காக வந்து சோசியல் மீடியாவில் வந்து வாட்ஸ்அப் குரூப் அண்ட் டெலிகிராமில் வந்து நிறையா ட்ரெண்ட் ஆகி போயிட்டுருக்கு. அதாவது KFC இலவசமாக 3000 ஃப்ரீ ப்ராடக்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் வந்து ஃப்ரீயாக தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. இது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். உண்மையாகவே இந்த KFCலேருந்து ப்ராடக்ட் வந்து ஃப்ரீயாகவே வந்து கொடுக்குறாங்களா Snacks அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதாவது கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் பலரும் KFC ஆண்டு விழா 3000 Snacks பாக்கெட்டுகள் KFC வழங்குகிறது, இதை பெற்றுக்கொள்ள என ஒரு லிங்க் பதிவை பலரும் ஷேர் செய்து வருகிறார்கள் அப்படின்னு வந்து, அதாவது ஒரு சில லிங்க்லாம் வந்து பாருங்கள். இந்த லிங்க்கை தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு அது தெரியாமையே வந்து ஷேர் பண்ணுறாங்க. இது வந்து உண்மையே வந்து KFCலேருந்து ப்ராடக்ட் வந்து கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உண்மை கிடையாது. எப்படி வந்து உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கம்பெனியுமே இந்த மாதிரி லிங்க் கொடுத்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட், அதாவது கெட் your hair ஃப்ரீன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது கீழே ஒரு வந்து ப்ளூ கலரில் ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்கான லிங்க்கு. இது வந்து ஒரு வெப்சைட்டே கிடையாது. ஜஸ்ட் வந்து இது ஒரு மால்வேர் மாதிரி ரெடி பண்ணி உங்களுடைய அந்த ப்ரௌசரை வந்து யூஸ் பண்ணி ஹேக் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் வந்துருக்கு. கண்டிப்பாக தயவுசெய்து யாருமே வந்து யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த HTTPங்கிறது வந்து போட்டிருந்தாலே அந்த வெப்சைட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் யோசிங்க. HTTPS அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். எஸ்ஸுக்கு வந்து மீனிங் வந்து பார்த்திங்கன்னா செக்யூர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த எஸ்ஸுங்கிறத மட்டும் அடிஷ்னலாக ஆட் ஆயிருந்தால் மட்டும் அந்த வெப்சைட்டில் போங்க. அது வந்து ஒரு ட்ரஸ்டடான வெப்சைட்டு ஜென்யூனானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. முதலில் இந்த செய்தி வந்து உண்மை என்னவென்றால், இந்த மாதிரி செய்திகளை எந்த ஒரு நிறுவனமும் எந்த நிறுவனமாக இருந்தாலும் அவர்கள் அதிகபூர்வமாக அறிவிப்பார்கள். அவங்களுடைய வெப்சைட்டு, அதாவது kfc.com சொல்லிட்டு அஃபீஷியலாக அவங்களுடைய வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நியூஸ் வந்து உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வெப்சைட்டில் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து இது வந்து உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு தெரியும். அதை தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த நிறுவனமும் அதிகபூர்வமாக யாருமே இது போன்ற இலவசமான லிங்க் மூலம் கொடுப்பதில்லை. இரண்டாவதாக, இந்த மாதிரி ஃபேக் மெசேஜ் அனுப்பி உங்களது ஃபோனில் உள்ள அவர்களுக்கு தேவைப்பட வேண்டிய விஷயத்தை வந்து திருடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக உண்மை. உங்களுடைய ப்ரௌசரில் நீங்கள் மட்டும் அந்த வெப்சைட்க்கான லிங்க்கை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து உங்களோட நெட் பேங்கிங் பாஸ்வேர்டு எல்லாமே அவங்களுக்கு அக்சஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்துற மாதிரி ஆயிரும். எந்த ஒரு வித்தவுட்டு ஓடிபிங்கிறதே கிடையாது. அந்த மாதிரி அவங்க வந்து அக்சஸ் பண்ண முடியும். உங்களுடைய கேலரியில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸு, வீடியோஸு, வாட்ஸ்அப்பில் நீங்கள் யாருக்கு மெசேஜ் அனுப்புகிறீங்க எல்லாமே அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிற முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து அவங்க எனபிள் பண்ணி தான் உங்களுக்கு வந்து லிங்க் சென்ட் பண்ணுவாங்க. தயவுசெய்து யாருமே யூஸ் பண்ண வேண்டாம். அந்த வெப்சைட்டில் நீங்கள் நன்றாக பார்த்தீர்கள் என்றால் தெரியும் இது ஒரிஜினல் கிடையாது. இந்த லிங்கை நீங்களே அந்த லிங்கில் நீங்கள் போனால் என்ன நடக்கும் என்று உங்களுக்கே தெரியும். உடனடியாக இந்த தகவலை நீங்கள் 21 வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்க என வரும். நீங்கள் நம்பி அதை அனுப்பி போனால் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஷேர் செய்து விட்டு போய்விடுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண அந்த வதந்தியை அவர்கள் அடுத்தவர்களுக்கு ஷேர் செய்வார்கள். இப்படியே தான் வதந்திகள் வேர்ல்டு ஃபுல்லாக வந்து பரவிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து ப்ரெஸ்ஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரெஸ்ஸில் கொடுத்து தான் நம்ம வந்து தெரியணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. சாதாரணமாக ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இது வந்து தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ Awareness எடுத்துக்கிட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தயவுசெய்து எந்த ஒரு லிங்க் வந்தாலும் யாருமே வந்து கிளிக் பண்ணி உள்ளே போகாதீங்க. யாராவது உங்களுக்கு வந்து லிங்க்குக்கு வந்து சென்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலே கொஞ்சம் வந்து யோசிங்க. அதாவது HTTPS அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக அதுக்குள்ளே போகலாம், எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்படி நீங்கள் வந்து ஒரு லிங்க்குள்ளே போகணுன்னா அந்த லிங்க்கை அப்படியே காப்பி பண்ணி ப்ரைவேட்டு, அதாவது இன்கோடிட்டா மோடுன்னு சொல்லிட்டு இருக்கும் ப்ரௌசரில், அதில் போய்ட்டு நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணி அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு அது வந்து அந்த வெப்சைட் உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஒரு Awareness எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய வீட்லேயும் வந்து பெண்கள் இருக்காங்க, அக்கா தங்கச்சி அம்மா எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச மோஸ்ட்லி வந்து அவங்க அந்த லேடிஸ் ஃபோனை தான் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் பண்ணுறாங்க. அவங்க மொபைலில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து ரொம்ப வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஒரு சில கும்பல்லாம். முடிஞ்ச வரைக்கும் அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவுசெய்து யாருமே வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. எந்த ஒரு லிங்க்கையுமே கிளிக் பண்ணாதீங்க. கொஞ்சம் Awareness எடுத்துக்கிட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.